Hi friends, welcome back our channel. ஒரு இம்பார்ட்டண்ட் அப்டேட்டுங்க. ஆனால் இதே போல தான் வருங்காலத்தில் நடக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலம் கரூர் சேலம் ரயில் பாதையில் வாங்கல் என்ற ஊர் இருக்குது. அது வந்து ஆல்ட்டு ஸ்டேஷனாக இருக்குது. அந்த ஸ்டேஷனை வருகிற இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செயல்படாது. அந்த ரயில்வே ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது காரணம் என்னன்னு தெரியல. இதை வந்து கண்ட்ரோல் வந்து சேலம் டிவிஷனில் இருக்குது. மோகனூருக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து வாங்கல்னு சொல்லுவாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனை வருகிற இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரயில்கள் எந்த ரயில்களும் நிறுத்தப்படாது. ரயில் நிலையத்தை மூ மூடு விழா பண்ணியாச்சு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியல. இதே போல தான் வருங்காலத்திலையும் இதே போல தான் ஆல்ட்டு ஸ்டேஷன் எல்லாமே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ நடைமுறைகள் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா வருவாய் இல்லை, சம்ம ரீசன்ஸாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நானே சமூக இங்கே விழுப்புரம் மயிலாடுதுறை பாதையில் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா வரக்கலப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இன்னி வரைக்கும் டிக்கெட் கவுண்டர்ஸில் டிக்கெட் கொடுக்கறதுக்கே ஆள் கிடையாது. ஸோ அதுவும் விரைவில் நடைமுறைக்கு வந்தாலும் வந்தது தான். அதனால் இந்த ரயில் பாதை இந்த ரயில் பாதையில் இந்த ரயில் நிலையம் வருகிற, அதாவது வாங்கல் என்ற ரயில் நிலையம் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செயல்படாது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதே போல தான் எதிர்காலத்திலையும் ஆல்ட்டு ஸ்டேஷன்ஸ் எல்லாமே கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே எக்ஸ்பிரஸ் கான்செப்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேஷன்ஸை க்ளோஸ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறோம் என்பதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.